ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே பார்த்தீங்கன்னா மழை சோறுன்னு ஊற்றிக்கிட்டு இருந்துச்சு. சூடாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாமேன்னு பார்த்தோம். ஸோ அப்போ தான் வீட்டில் ஏதாவது இருக்கான்னு தடபுடலாக உருட்டு பெரட்டுன்னு உருட்டிக்கிட்டே கிடந்தோம். மழையும் வந்து பார்த்திங்கன்னா காற்றும் புயலுமா அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. பாப்பாவும் எனக்கு ஏதாவது செஞ்சு கொடுமா செஞ்சு கொடுமான்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. சரி என்னடா செய்யலான்னு போய் பார்த்தா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு கிடந்துச்சுங்க. சரி மழைக்கு இதமாக இது சூப்பராக இருக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருளைக்கிழங்க வச்சு ஏதாவது செஞ்சு கொடுப்போம் அப்படின்ட்டு எடுத்து நல்லா அதை கழுவி இது பண்ண ஆரம்பித்தேன். பாப்பா நல்லா மழையை ரசிக்க அப்படிங்கிற பேரில் ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் நேரத்துலேயே மழை அப்படியே நின்றுச்சு. சரி ஓகே, மழை நின்னாலும் பரவாயில்ல, குளிராக தானே இருக்குன்னு சொல்லி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா தோல் சீவி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே பொடுசு பொடுசாக அப்படியே இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கத்தி வச்சு வெட்டி போட்டுக்கிட்டேங்க. நம்மகிட்ட இருக்கிறத வச்சு நம்ம செஞ்சிடலாம் அப்படியே சொல்லி செய்ய ஆரம்பித்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் மட்டும் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை நல்லா கழுவ ஆரம்பிச்சிட்டேன். நல்லா கழுவி அதை வந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும்தான் வந்து ஊற வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊற வச்சு நல்லா சாஃப்டாக வந்ததோடையே எடுத்தேன். நல்லா தண்ணி எல்லாத்தையும் நல்லா சூப்பராக வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சும்மா சிம்பிளாக ஃபஸ்ட்டு ஒரு இது இது செஞ்சு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு இதை மட்டும் எடுத்து நம்ம வந்து லேஸ் எல்லாம் செஞ்சு கொடுக்காங்களா அது மாதிரி செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தண் எண்ணெயில் தூக்கி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது பட பட படபடான்னு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. எங்கள் வீட்டில் நானும் பாப்பாவும் திடுதிப்புடுன்னு ஓட ஆரம்பித்தோம். ஓடி போய் அப்படியே உட்காந்துக்கிட்டோம் பார்த்துக்கங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடடியே அந்த இது நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. அதை எடுத்து அப்படியே தட்டில் வச்சா சும்மா சூப்பராக சிப்ஸு மாதிரியே வந்துருந்துச்சு. ஆஹா இப்படி தான் செய்கிறாங்கடா, நம்ம இவ்வளோ நாள் ஏமாந்துட்டோம் போல் அப்படின்னு நினச்சிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசாலா எல்லாம் போட்டு சிக்கன் மசாலா போட்டு நல்லா சூப்பராக செஞ்சு கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இப்படி வீட்டில் செஞ்சு பாருங்கள்.